Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பிளான்ட்ஸ் தான். சாமந்தி பிளான்ட்ஸ் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காம்போ பிளான்ட்ஸ் எதுவும் ஸ்டாக் கிடைக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய பாட், எயிட் இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு, நல்ல பெரிய புஷ்ஷியாக இருக்கக்கூடிய மதர் பிளான்ட் மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு கொண்டு வந்திருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் எதுவும் காம்போ ஆஃபர்லாம் தர போகிறதில்ல. பிளான்ட்ஸே வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்துள்ள ஒரு பிளான்ட்டு ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நிறைய மொட்டுக்களோட. இப்போ நான் கேமராவில் உங்களுக்கு எப்படி காமிக்கிறேனோ, எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ சேம் அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற பிளான்ட்ஸை தான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ண போகிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா nine colours, each ten ten plants available இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சிங்கிள் பிளான்ட்டாக கொடுப்பீங்களா சிங்கிள் பிளான்ட்டாக கொடுப்பீங்களான்னு கேட்டிங்களா? ஸோ அதனால தான் சிங்கிளாக கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா ஒர்த்தான பிளான்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி கொண்டு வந்த கலெக்ஷன் தான் இந்த சாமந்தி பிக் பிளான்ட். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு எல்லோ கலர் சாமந்தியில் நடுவில் குங்குமம் வச்ச மாதிரி ஒரு மெரூன் கலர். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் கிட்டத்தட்ட நூறு மொட்டுக்களுக்கு பக்கம் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இப்போ பாட்டோட எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி சென்ட் பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க அப்படின்னா செடியை மட்டும் எடுத்துகிட்டு மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இந்த செடியை எடுத்து அதுக்கு கொக்கோபீட் ஆட் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணக்கூடியது தான் ப்ரொஃபஷனல் கொரியர். ஹோம் டெலிவரி வேணுங்கிறவங்க ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு பாட்டோடு தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாட்டோடையே உங்களுக்கு எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். நியர் எம்எஸ்எஸ் எங்கே அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நீங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். First one colour yellow with maroon, செம்ம சூப்பரான கலர். ஒரு செடியோட சைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஈச் டென் டென் பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. நான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே கேட்லாகில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்கள் கேட்லாக்லேயே போய் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். க்ரீன் கலர் சாமந்திலாம் பார்த்துருக்கீங்களா? ஸோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ்லாம் வாங்கி மெயின்டைன் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சு மெயின்டைன் பண்ண பிளான்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் சாமந்தி செடியை நிறைய பேர் வளர்க்க தெரியாமல் செடியை வந்து சாகடிச்சிடுறீங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் இந்த மாதிரி ப்ளூம் ஆயிடுச்சுன்னா கட் பண்ணி உங்களோட யூசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம்.
மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்புழு உரம் அண்டு சஞ்சீவினி உயிரி உரங்கள், தொழு உரங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு க்ரோத் வரும் கண்டிப்பாக. ஸோ ஒன்ஸ் இறந்து போகிற ஃப்ளவர் வெரைட்டி கிடையாது இது. நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். சன்லைட்லேயே நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கலாம் இந்த பிளான்ட்ஸை. க்ரீன் கலர் சாமந்தி. ஸோ ஒயிட் கலர் மலர மலர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் அதோட பெட்டல்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒயிட் கலரில் அந்த பெட்டல்ஸோட கார்னரில் கார்னரில் லைன்ஸ் மட்டும் க்ரீன் கலராக இருக்குது. பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. ஒவ்வொரு பாட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ புஷ்ஷியான பிளான்ட்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய மதர் பிளான்ட்டாக இருக்குது. தேர்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் வித் ரெட்டு ஷேடில் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ரெட் கலர் ஃப்ளவரில் நடுவில் மட்டும் மெரூன் கலர் வந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஸோ அவ்வளோ க்யூட்டான ஒரு வெரைட்டி. ரெட் கலர் சாமந்திலாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ மொட்டுக்களோட இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பிளான்ட்டை இண்டிவிஜுவலாக நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன். என்ன சைஸில் இருக்குது, பிளான்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போது இந்த பிளான்ட்ஸை அப்படியே எடுத்து உங்களுக்கு பேக் பண்ணி தான் அனுப்புவோம். ஓகேங்களா? So red with maroon colour சாமந்தி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க்கு வித்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒயின் கலர் மாதிரி ஒரு சூப்பரான கலரு. இதோட பெட்டல்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எயிட் இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு நல்ல புஷ்ஷியாக இந்த பாட்லேயே நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செடியை நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுத்து ஒவ்வொரு பாட்லேயும் ரீபாட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிளான்ட்ஸை உருவாக்க முடியும். Light pink with wine colour சூப்பரான ஒரு வெரைட்டி. நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே வந்து உங்களுக்கு பெருசு பெருசாக பூக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மலர்ற ஒரு சூப்பரான வெரைட்டி தான். ஒவ்வொரு ஃப்ளவர்லேயும் அதோட பெட்டல்ஸு வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சாமந்தி. Pink colour and purple colour அப்படின்னு கூட சொல்லலாம், மெஜந்தா கலர் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்லா பெருசு பெருசாக பூக்கிற பூக்களில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பூக்கிற வெரைட்டியாக இருக்குது. ஸோ இதோட ப்ளூமிங் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பூலையும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. அவ்வளோ அட்ராக்டிவான ஒரு கலர். பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி. நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு செண்டு மல்லி ஃப்ளவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பெட்டல்ஸோட எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாமந்தியும் ஒவ்வொரு வாசமாக இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி, எல்லோ கலர் சாமந்திலாம் சொல்லவே தேவையில்ல, மெயின்டைன் பண்ணவே தேவையில்ல. அவ்வளோ க்யூட்டாக உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டும் எந்த பிளான்ட்ஸை எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர பிளான்ட் எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எந்தெந்த பிளான்ட்ஸ் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்ஸை தான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். வாவ், அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு skin colour or copper colour சாமந்தி அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பிளான்ட்ஸ் மட்டும் எப்போவுமே நான் எடுத்துகிட்டு வந்தேன்னா உடனே ஸ்டாக் அவுட் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எத்தனை பிளான்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரே நாளில் ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த அளவுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பிளான்ட்டோட சைஸு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஸ்கின் கலர் சாமந்திலேயே பார்த்தீங்கன்னா நடுவில் காப்பர் கலர் வருது இந்த ஃப்ளவரில். நெக்ஸ்ட் இந்த ஃப்ளவரில் நடுவில் எல்லோ கலர் வருது. டிஃப்ரெண்ட் உங்களுக்கு ஷேட்ஸ் தான். ஸோ அதில் எந்த கலர்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ரெண்டு கலருமே கூட. இது பார்த்தீங்கன்னா ஸ்கின் கலரில் காப்பர் கலர் வருது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கின் கலரில் எல்லோ கலர் வருது. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி. எப்போவுமே சாமிக்கு அதிகமாக வைக்கிற ஒரு வெரைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த எல்லோ கலர் தான் அதிகமாக சாமிக்கு வைப்போம். நிறைய நிறைய பூக்களோட சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ நாட்டு சாமந்தியை நீங்கள் எப்படி வளர்க்குவீங்களோ எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த பிளான்ஸை மெயின்டைன் பண்ணலாம். உங்களுக்கு எனி டைம் ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த சாமந்தி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா purple colour, sorry violet colour அப்படின்னு சொல்லலாம். நல்லா பார்த்தீங்கன்னா டார்க் வயலட் கலரில் அவ்வளோ பெரிய பெரிய டேரா பூ மாதிரி உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக பூத்துட்ருக்கு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. டேலியா ஃப்ளவர் எப்படி பூக்குமோ அந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய சாமந்தியாக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டியெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து சாமந்தி காம்போ ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிக் சைஸ் பிளான்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான வெரைட்டி. ஸோ இந்த வயலட் கலர் பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்கலாம்.
ஒரே செடியில் கண்டிப்பாக நூறு மொட்டுக்களுக்கு பக்கம் இருக்கும். எல்லோ கலர் சாமந்தியோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா பிளான்ட்ஸும் எந்த பிளான்ட்டையுமே வந்து விட்டு கொடுக்க முடியாது, குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நிறைய மொட்டுக்களோட கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேலியா கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்லாம் வந்து ப்ளூம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். எல்லோ கலர், எல்லோவில் சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டல்ஸ் ஃபுல்லாக இன்னும் ப்ளூம் ஆகலை. அந்த கார்னரில் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலர் ஷேடு வருது. அவ்வளோ க்யூட்டான ஒரு வெரைட்டி, டபுள் கலர் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட் கலர், நிறைய நிறைய மொட்டுக்களோட அவ்வளோ சூப்பராக நல்லா புஷி புஷியாக பிளான்ட்ஸு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மாதிரி தெரியுது உங்களுக்கு. நான் ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். மெரூன் வித் ஒயிட் கலரில் டபுள் கலரில் இருக்குது பார்க்க. ஸோ இந்த பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, பிளான்ட் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான பிளான்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் ஒயிட் கலர் இருக்குது. மீதிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் தெரியலை. ஸோ இப்போ எனக்கு தெரிகிற கலர் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் அதிகமாக தெரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது. ஒயிட் கலரில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெட் கலரில் ஒரு பிளான்ட் இருக்குது. ஃப்ளவர் ப்ளூமாக ப்ளூமாக உங்களுக்கு நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்டேட் பண்ணுறேன். இல்லை எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்ச ஃபோர் கலரில் ஏதாவது ஒரு கலர் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பார்சல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வரும். செம்ம சூப்பரான ஒரு டார்க் கலர் வயலட் கலரில் அவ்வளோ க்யூட்டான வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு மெடிஷ்னல் பிளான்ட்ஸ் வீடியோ போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye, thank you.